Hi friends, good afternoon. Today இன்னைக்கு எம்மியான தக்காளி சாப்பாடு. தக்காளி சாப்பாடவே நம்ம குஸ்கா டேஸ்ட்டாக செய்யப்படும். ஓகே, ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான், வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். அப்புறம் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. எனக்கு நிறையா வியூவர்ஸ் வந்திருக்கீங்க, நிறையா நிறையா பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் எனக்கு thanks, ரொம்ப நன்றி. என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் thanks. இப்போ என்னென்ன பார்த்துருவோமா, என்னென்ன வேணும்ன்ட்டு. மொதல் வந்து இந்த டம்ளர் தான் நான் அரிசி எடுத்துக்கிறேன். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம், ஏன்னா குஸ்கா டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு டம்ளர் அரிசி. இந்த டம்ளர் அரிசி ஒரு 10 மினிட்ஸ் ஊற போட்டிருக்கேன். நான் வந்து கர்நாடகா பொன்னி தான் எடுத்திருக்கேன். ஓகே, அதான் தக்காளி சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கர்நாடகா பொன்னி எடுத்திருக்கேன்னா இதே டம்ளர் மெஷர்மெண்ட்டு பண்ணி 3 டம்ளர் தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம் வந்து பல்லாரி வெங்காயம்னு சொல்லுவாங்களா அது, அதை வந்து 2 இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு டம்ளருக்கு 1/4 கிலோ தக்காளி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து சோம்பு, இந்த கிராம்பு, ஏலக்காய் இதான் முக்கியம். நம்ம தக்காளி சாப்பாடே மெயின் இதுதான் தாளிக்கிறதுக்கு. மஞ்சத்தூள் வந்து எல்லா சாப்பாட்லேயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இருக்க காலகட்டம் இந்த கொரோனா டைமில் நீங்கள் எல்லாத்துலேயும் லைட்டாக ஒரு ஸ்பூன் சேர்த்தா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு, இதை வந்து பச்சையாக நம்ம அரைச்சி வைக்கணும். அடுத்து புதினா, புதினா இல்லாத தக்காளி சாப்பாடு இருக்காது. ஓகேவா? இப்போ நான் அந்த மாதிரி என்னென்ன அரைக்கணும்னா, இது தனியாக அரைச்சி வச்சுக்கணும், தக்காளியை தனியாக அரைச்சி வச்சுக்கணும். சரி, ஓகே, அரைச்சிடலாமா? ஓகே, அரைச்சாச்சா? பார்த்தீங்களா, அரைச்சனுமே அதோட கலரே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன் அரைக்கிறேன்னா அந்த தோல், அந்த வணக்கியும் போடலாம். தோலை வந்து சின்ன குழந்தைங்களா அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அது அரைச்சி போட்டால் அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். சரியா? இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் அதில் ஒரு சோம்பேறி தான், தோலை பிறக்கி சாப்பிட்றதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் தான். ஓகேவா? அடுத்து இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எப்பயுமே வந்து பச்சையாகவே அரைச்சி போடுங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற இஞ்சி பூண்டு அப்பப்போ யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கடையில் வாங்குற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அப்பப்போ வந்து அரைச்சி போடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அடுத்து நான் ஹோம்மேடு நெய் தான், வீட்டில் காய்ச்சுற நெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஆயில் வந்து கோல்டு வின்னர் ஆயில். ஓகே, தாளிக்கலாமா?
தவற விட்டுட்டேன்.
கடாயில் எண்ணெய் விட்டாச்சு.
சில விஷயங்களை நீ பார்த்து பார்த்து ஆனந்தப்படணும்.
அடுத்து நெய் விட போகிறோம்.
சில விஷயங்கள் ஓப்பனா சொல்லவும் கூடாது.
நெய் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு வந்து நெய் பிடிக்காது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் சொல்லுவாங்க.
இப்போ என்னோட அசைன்மெண்ட் என்னன்னு தெரியுமா? டூப்ளிகேட் ஐடி டாக்குமெண்ட் தேடிட்டு இருக்கான்.
நெய் நான் எங்கள் வீட்டில் வந்து நெய் இல்லாத டிஷ்ஷே கிடையாது.
பிஸ்னஸோட ப்ரொடக்ஷனுக்காக. நிறைய பேருக்கு புதுசா ஒரு லைஃப் கிடைக்கும்.
நெய் இல்லாத டிஷ் இல்லை.
ஒரு சிலரோட ஃபர்ஸ்ட் லைஃபவே கண்டிப்பா ஒரு பையன் தான்.
நெய் இல்லாத டிஷ்ஷே இருக்காது எங்கள் வீட்டில்.
அதை தான் நான் சொல்றேன்.
ஒவ்வொருத்தருக்கு நெய் வந்து திகட்டலாக இருந்துச்சுன்னா நெய் வந்து சேர்க்க தேவையில்லை.
லாஸ்ட் டைம் இதுல
நான் நெய் போட்டால் ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ எப்படி பேசுறேன்னு நினைக்கிறீங்க? I know.
அதனால் என் பையன் நெய் இல்லாமல் சாப்பிடாது.
நான் அந்த அளவுக்கு உங்ககிட்ட பேசுறது பிரச்சனை இல்லை. You know, குறிப்பா அவங்க மாட்டு பிரச்சனை தான். பட் எனர்ஜி கொஸ்டின், அலீனா குழந்தைங்க பக்கத்துல இருக்கு.
தாளிச்சு வெடிச்சதுமே வெங்காயத்தையும் சேர்த்துலாம்.
அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி எவிடன்ஸ் எல்லாம் கோர்ட்டுக்குள்ள வந்தது.
வெங்காயத்தையும்
விசாரணை ஆபீசர் யாரு? பேரு அலீனாவை சொன்னது மாதிரி.
புதினா லீஃபும் இதில் சேர்த்துக்கலாம்.
அலீனாவை நான் இதெல்லாம் சொல்றேன். நான் போலீஸ்ல பதிவு பண்ணக்கூடாதுன்னு தெரியுமா? அலீனாவை பத்தி சொல்றியா? இல்ல, 3 மாசத்துக்கு முன்னாடி அலீனா வரல. அவ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண. அவங்க அந்த விஷயத்தை அனுப்பிட்டேன் கிடையாது.
நல்லா வணங்கணும். அந்த வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும்.
அவ அவங்க கிட்ட சொன்னது கூட ஒரு சின்ன கோபத்தை.
சேஞ்ச் ஆகும்போது
இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டையெல்லாம் நாங்க நிறைய தடவை போட்டுக்குவோம். அப்ப கூட
வெங்காய கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா?
கேள்வி உனக்கு புரியலையா?
சேஞ்ச் ஆனமே நம்ம பச்சையாக அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டணும்.
பொண்ணுங்களுக்குள்ள உணர்வு
இது போட்டதுமே ஸ்மெல் அப்படி வரும். இதிலே வந்து தக்காளி நீங்கள் சேர்த்துடலாம். ஏன்னா ரெண்டுமே பச்சை தானே, அந்த பச்சை வாடை போகும் தண்டி வணக்கணும். இதில் நீங்கள் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வணக்கிடணும். நல்லா பச்சை வாடை போகும் தண்டி நல்லா வணக்கணும். இது மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். உப்பு மஞ்சத்தூள் இதிலேயே சேர்த்துருங்க. பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சா? அந்த பச்சை வாடை போயிடும். நல்லா கொதிக்க விட்டுரும். கலரே இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அடுத்து வந்து நம்ம மெஷர் பண்ண அரிசியும் தண்ணியும் ஆட் பண்ணிடலாம். அரிசி எல்லாம் தண்ணி கலந்தாச்சு. உப்பு பார்த்து விசிலில் போட்டுடலாம். அவ்வளோதான். உப்பு பார்த்துட்டு விசில் போட்டுடலாம். க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு 3 விசில் வரணும். விசில் அடிச்சிருச்சு. சரி, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தம் போகட்டும். விசில் ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பாடு ஓப்பன் பண்ணிடலாமா? பார்த்தீங்களா, கலராக எம்மியாக இருக்கா? எதுவும் ஒட்டாமல். நம்ம இதுக்கு எதுவுமே போடல, வெறும் தக்காளி மஞ்சத்தூள் மட்டும் தான். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா? பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்க்க எப்படி இருக்குது? எம்மியாக இருக்கா? கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் இப்போ சைடிஷ் வந்து எக் வச்சுருக்கேன். என் பையனுக்கு எக்கு பிடிக்கிறதுனால நீங்கள் வந்து தயிர் பச்சடி வச்சுக்கலாம். இது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நல்லா பார்க்க தக்காளி சாப்பாடோட இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் நம்மளுக்கு குஸ்கா டேஸ்ட்டில் இது கிடைக்கும். Thank you friends வாட்சிங். என்னோட லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.